வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். முக்கியமான அறிவிப்புங்க, வங்கி ஏல சொத்துக்களை வாங்கி அதை தொழிலாக நீங்கள் பண்ணணும், புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், வங்கி ஏல சொத்தை வாங்கி நான் விற்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உடனே என்னை அழையுங்கள். 8122414652, 8122414652. என்னுடைய தொலைபேசி பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரே ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நான் உடனடியாக பதிலளிப்பேன். முகவர்கள் தேவை. இந்த சொத்துக்களை சந்தைப்படுத்த கமிஷன் அடிப்படையில் சென்னையில் பகுதி வாரியாக ஏஜென்சி தேவைங்க. உடனே வீட்டிலேருந்து செய்யலாம். உடனே அழைக்கவும் 8122414652, 8122414652. டிசம்பர் 11 அன்று வெளியிடப்பட்டது. இடம் வாரியான வங்கி ஏல சொத்துக்கள் 689 சீரியல் நம்பர் 2 711 சீரியல் நம்பர் 692 அடுக்குமாடி ஆவடி 1000 சதுரடி, அவடி இல்லைங்க ஆவடி, தப்பாக எடுத்துக்காங்க. 1000 சதுரடி, யூடிஎஸ் 345 சதுரடி. விலை வந்து பேங்க் ப்ரைஸ் வந்து 26,86,000. ஏலம் வந்து 30/12/2025. சீரியல் நம்பர் 690 அடுக்குமாடி குரம்பேட்டை 1248 சதுரடி, யூடிஎஸ் 624 சதுரடி. ஒரு கவர்டு கார் பார்க்கிங், அதாவது ஒன்று மூடப்பட்டதுன்னா ஒரு கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. 56 லட்சம். ஏலம் 29 டிசம்பர் 2025. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கூடுவாஞ்சேரி 1035 சதுரடி, யூடிஎஸ் 433 சதுரடி. ஒரு கார் பார்க்கிங் உள்ளதுங்க. 29,30,000. ஏலம் வந்து 30 டிசம்பர் 2025. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கூடுவாஞ்சேரி 1008 சதுரடி, யூடிஎஸ் 492 சதுரடி. ஒரு கார் பார்க்கிங் உள்ளது. 36 லட்சம். ஏலம் வந்து 29 டிசம்பர். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. காலவாக்கம் 1705 சதுரடி, யூடிஎஸ் 562 சதுரடி. ஒரு கார் பார்க்கிங் உள்ளது. 52,50,000. ஏலம் வந்து 30 டிசம்பர் 2025. வில்லா காயரம்பேடு 1804 சதுரடி, யூடிஎஸ் 812 சதுரடி. ஒரு கார் பார்க்கிங் உள்ளது. 69 லட்சம். ஏலம் 12 ஜனவரி 2026. அப்புறம் இன்னொரு வில்லா காயரம்பேடில் ஏலத்துக்கு வந்திருக்கு. இது 1804, இது 1719 சதுரடி, யூடிஎஸ் 664 சதுரடி. கார் பார்க்கிங் உள்ளது. 65,50,000. 12 ஜனவரி 2026. அடுக்குமாடி கொரட்டூர் 1091 சதுரடி, யூடிஎஸ் 227.29 சதுரடி. ஒரு கார் பார்க்கிங் உள்ளது. 64 லட்சம். ஏலம் 29 டிசம்பர். அடுக்குமாடி மடவெலாகம் 950 சதுரடி, யூடிஎஸ் வந்து 467 சதுரடி, 28,43,000. ஏலம் 29 டிசம்பர். மதுரவாயல் வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. 685 சதுரடி, 56 லட்சம். ஏலம் வந்து 13 ஜனவரி 2026. வணிக சொத்து, அதாவது கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, நரியம்பாக்கம் 2463 சதுரடி. நிலம் வந்து லேண்டு வந்து 3330 சதுரடி. கட்டப்பட்டது வந்து 2463 சதுரடி, 48 லட்சம். 29 டிசம்பர் ஏலம். வீடு நெமிலிச்சேரியில் வந்திருக்கு. 761 சதுரடி, நிலம் 945 சதுரடி. நெமிலிச்சேரியில் வீடு வந்திருக்குங்க, 32 லட்சங்க. ஏலம் 29 டிசம்பர் 2025. அடுக்குமாடி படப்பையில் 1195 சதுரடி, யூடிஎஸ் வந்து 426 சதுரடி. ஒரு மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. 40,50,000. ஏலம் வந்து 29 டிசம்பர் 2025. சீரியல் நம்பர் 707. அடுக்குமாடி பெரம்பூர் 700 சதுரடி, யூடிஎஸ் 202 சதுரடி, 37,30,000. 29 டிசம்பர் 2025. 689 சீரியல் நம்பர் வில்லா புரசைவாக்கம் 2064 சதுரடி. வங்கி கொடுப்பனைக்கு பிரைஸ் 3,15,00,000. ஏலம் 29 டிசம்பர் 2025. ஷாப்பு கடை ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ட்ரிப்ளிகேன் திருவல்லிக்கேணி 3087 சதுரடி, யூடிஎஸ் 676.94 சதுரடி, 1,63,00,000. ஏலம் வந்து 29 டிசம்பர் 2025. அடுக்குமாடி சித்தலப்பாக்கத்தில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 870 சதுரடி, யூடிஎஸ் வந்து 383 சதுரடி, 28,30,000. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு. 29 டிசம்பர் 2025 ஏலம். அடுக்குமாடி திருமுல்லைவாயல் 1160 சதுரடி, யூடிஎஸ் 522 சதுரடி, 32,58,000. ஏலம் வந்து 29 டிசம்பர் 2025. வரதராஜபுரம் 699 சீரியல் நம்பர் நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 3200 சதுரடி, 41,15,000. ஏலம் 29 டிசம்பர். அதே இது வரதராஜபுரத்தில் 4 ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. எல்லாமே லேண்டு தான் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கி சொந்த வீடு நீங்கள் கட்டலாம். அதுவும் 3200 சதுரடி வந்திருக்கு. ஓகேவா? ஒரு கிரவுண்டுங்கிறது 2400 சதுரடி. ஸோ ஒரு கிரவுண்டை விட கூட தான் வந்திருக்கு. 3200 சதுரடி, 41,15,000. 29 டிசம்பர் ஏலம். நிலம் வரதராஜபுரம் 3200 சதுரடி, 52,35,000. ஏலம் 29 டிசம்பர். 705 சீரியல் நம்பர் நிலம் வரதராஜபுரம் 5727 சதுரடி 69,50,000. ஏலம் வந்து 29 டிசம்பர் 2025. வேப்பேரியில் வந்து வணிக சொத்து, அதாவது கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. 11,361 சதுரடி நிலம், லேண்ட் ஏரியா. கட்டப்பட்டிருக்கிறது வந்து 6500 சதுரடி. 24 கோடியே 75 லட்சம் வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு. ஸோ ஏல தேதி வந்து 30 டிசம்பர் 2025. அன்பார்ந்த நண்பர்களே, நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணீங்கன்னா லோனில் போடணும்னு என்கிட்ட கேட்குறீங்க. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்றேன் பாருங்கள். அன்பார்ந்த நண்பர்களே, வீட்டுக்கடன் தகுதி குறித்த முக்கிய குறிப்பு. அன்பார்ந்த நண்பர்களே, ஏல சொத்துக்களுக்கு வங்கி கடன் வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் கணக்கு வைத்திருக்கும் வங்கியில் எவ்வளவு கடன் தொகை உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளவும். அதாவதுங்க, நீங்கள் என்கிட்ட பேங்க் லோன் கேட்குறீங்க, நீங்கள் முதல்ல வந்து உங்களுடைய சேலரிக்கு இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு எவ்வளவு லோனு நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கிற பேங்க்கில் தருவாங்கன்னு உங்களுக்கு கேட்டுக்கங்க. முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் ஏல சொத்துன்னு கேட்க வேண்டாம். சாதாரணமாகவே நான் ஒரு வீடு வாங்கினா எவ்வளோ தருவீங்க நீங்கள் கேட்டுங்க. அப்படி கேட்டுக்கிட்டால் தான் இது உங்கள் பட்ஜெட்டை துல்லியமாக தீர்மானிக்க உதவும். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவை, எவ்வளோ கையில் இருக்குங்கிறத உங்களால் பண்ண முடியும். நம்பிக்கையுடன் ஏலத்தில் பங்கேற்க வழிவகுக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை, ஏல சொத்துக்களை தாமதமின்றி போய் பார்க்கவும். இப்படி நீங்கள் அதாவது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்துட்டு ஒரு 10 நாள் கழித்து பார்க்குறேன், 4 நாள் கழித்து பார்க்குறேன், அடுத்த வாரம் போய் பார்க்குறேங்க. ஏன்னா நமக்கு ஏல டைம் கிடையாது. அப்படி பார்க்காதீங்க. ஏல சொத்துக்களை தாமதமின்றி போய் பாருங்க. இப்படி உடனே போய் பார்க்குறது அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்னா உடனே வழக்கறிஞர் சரி, அதாவது லாயர் லீகல் ஒப்பீனியனுக்கு நம்ம என்ன செய்யலாம், டாக்குமெண்ட் வாங்கி கொடுத்துடலாம். ஏல தேதிக்கு முன்பே நான் உங்களுக்கு வங்கியிலிருந்து இறுதி கடன் ஒப்புதலை வேகமாக பெற்று உங்களுக்கு கடன் வாங்கி தர முடியும். ஸோ முதல்ல நீங்கள் போய் பார்த்து வந்துட்டீங்கன்னா நான் நினச்சி உங்களுக்கு டாக்குமெண்ட்டு நீங்கள் உங்களுடைய லாயர்கிட்ட வங்கி, ஐ மீன் எந்த வங்கியில் லோன் வாங்குறீங்களோ அவங்கக்கிட்ட லீகல் ஒப்பீனியன் வாங்கிடலாம். ஸோ ஏல தேதிக்கு முன்னாலே நம்ம நினச்சலாம் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு லோன் கிடைக்குமா இல்லைங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ உடனடியாக அழைக்கவும் 9342206994, 9342206994 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே தெரியும், அதாவது நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் அழுத்தினா தான் உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸு ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, அதனால தான் உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா டெய்லி அலர்ட்ஸ் வரும். ஷேர் பண்ணலாமே நண்பா. அந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னா ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகைகள் ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனை குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.